ஏல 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 என்னல நாங்கள் வலிச்சு கமத்தின வயலில் வந்து ஊத்தங்கால் தோண்டிட்டடக்கா.
சொல்ல எல்லாம் எனக்கு வந்து மொத்தத்தில் கங்காணி அனுப்பி விட்டது ரெண்டு வேலைக்கு, நாலு பேரை ரெண்டு வேலைக்கு அனுப்பி விட்ருக்காங்க.
ஆ சரி.
நம்மளோட ஆள் கம்மியாக இருக்கிறதுனால வலிச்சு கமத்திட்டு வயலில் வந்து ஊத்தாங்கல் எடுக்கணும் பத்துக்க.
ஆ ஆ ஆ
அதனால் ஒரு சைடு வலிச்சு கமத்தி முடிச்சாச்சு.
ஓ, வலிச்சு கமத்தின வயலில் ஊத்தங்கால் எடுக்கணுமோ?
அம்மா எல்லாமே எடுக்கணும்னால அப்போ தானே வாழை நல்லா வரும்.
அது ஒரே நாளில் எப்படிப்பா எடுக்க முடியும்?
ஒரே நாள் எடுக்க முடியும், உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களே.
ஆ ஆ சரி.
ஆனால் வேலை கொஞ்சம் நிறையா இருக்குது பத்துக்க. அதனால் நான் ஏன் நிறைய முடிச்சிட்டேன்.
ஆ
முடிச்சுட்டு நான் ஏன் சும்மா நிற்கணுன்ட்டு சரி நம்ம ஒரு ஊத்தங்கால் மாதிரி கொத்தி போடுவோம்.
ஆ ஆமாம், அஞ்சு அஞ்சு கணக்கு தோண்டிட்டீல தர நீ.
ஆமாம் அவனே சரி இன்னும் ஒரு பதினஞ்சு கண்டு இடம் தோண்டணும் பத்துக்கு மொத்தத்தில் ரெண்டாம் சம்பளம் தான் பேசி வந்திருக்கு.
ஆ சரி.
அதனால் இப்போ வந்து ஊத்தங்கல்லாம் வலிச்சு போட்டு போக வேண்டியதான்.
ஆ அப்புறம் இன்னைக்கு டபுள் வேலை,
டபுள் வேலை தான், என்ன செய்ய, நிறையா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாலப்பா இருக்கும். இப்பவுமே லேட் ஆகிட்டல, மணி இப்பவுமே மூணு மணி ஆகிட்டு.
என்ன செய்ய, நானும் சாப்பிடவே இல்லை அவனே.
ஆனால் சூரியனு உச்சம் மாதிரி தெரியல பத்தியா? சரி சரி துரை.
ஆ சரி.
ஆ.